முதலில் ஆள்காட்டி விரலை மூக்குக்கு கீழே வைத்து இடது பக்கம் போகுதா வலது பக்கம் போகுதான்னு கண்டுபிடிக்கணும். ஒருவேளை வச்ச உடனே தெரிலன்னா வேகமா மூச்சு காத்த தள்ளினீங்கன்னா தெரியும். ஒன்று வலது பக்கம் நாடி போய் கொண்டிருக்கும், அல்லது இடது பக்கம் நாடி போய் கொண்டிருக்கும், அல்லது ரெண்டு நாடியிலும் சமமாக மூச்சு வரும். வலது நாடியில் வந்தால் சூரிய கலை, இடது நாடியில் வந்தால் சந்திரக்கலை, இரண்டுக்கும் நடுவில் வந்தால் சுழிமுனை சுழிமுனை. ஒருவேளை வலது பக்கம் அதிகமா போச்சுன்னா இடது பக்கத்தை அடைக்கணும். எந்த பக்கம் கத்தையா வருதோ அங்க இழுக்கணும். இரண்டு மூக்கை அடைச்சிட்டு உள்ள ஹோல்டு பண்ணணும். கும்பகம் எவ்வளவு நேரம் முடியுமோ இருந்துட்டு ரெண்டு விரலை எடுத்துடணும், காத்து வெளியே போயிடும். எந்த விரலை வச்சு வேணாலும் அடைக்கலாம். கேஷுவலா இழுக்கணும், ரொம்ப தம் கட்டக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் தான் வச்சிருக்கணும். விடும் பொழுது எப்படி வேணாலும் காத்து வெளியே போகலாம். நீங்க மெதுவாகவும் விடலாம், வேகமா கஷ்டப்பட்டு விட வேண்டாம், அதுவா போயிடும். இந்த பயிற்சியை யார் வேண்டுமானாலும் செய்யலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம், எந்த நிலையிலும் செய்யலாம், எந்த பொசிஷன்லையும் செய்யலாம், இரவு பகல் எப்பொழுதும் செய்யலாம். ஆனால் நடுநாடி ஓடும்போது மட்டும் செய்யக்கூடாது.